பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துடைய முதல் நாளாக இருந்துட்டு இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளிடத்துல இந்த நாளில் என்ன எதிர்பார்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிறப்புக்குரிய நாளில் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, என் மீது அதிகமாக சலவாத்து ஓதுங்க, அந்த சலவாத்து எங்கிட்ட கொண்டு வந்து காண்பிக்கப்படுதுன்னாங்க. அப்போ என்ன பண்ணாங்க சஹாபாக்கள்லாம், யா ரசூலுல்லாஹ் எப்படி ஓதணும்னு கேட்டாங்க. அப்போ தரூதே இப்ராஹிமை சொல்லி கொடுத்து இந்த மாதிரி ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு ஜும்மாவுடைய நாளாக இருக்குது. எல்லாரும் வந்து தரூதே இப்ராஹிம் ஓதுனீங்களா? சலவாத் ஓதிருக்கலாம். தரூதே இப்ராஹிம் தான் நபி அவர்கள் சொன்ன சலவாத்து இருக்கு. அதை நம்ம ஓதுனமான்னு கேட்டால் கிடையாது. நம்ம தொழுகையை தவிர மற்ற நேரங்களில் அதை ஓதுறதே கிடையாது. ஆனால் நபி அவர்கள் தொழுகை இல்லாமலும் மற்ற நேரங்களில் ஓதணுங்கிறதுக்காகத்தான் அது வலியுறுத்தினாங்க. அப்போ நபி அவர்கள் நமக்காக வந்து உம்மத்தே உம்மத்தேன்னு வாழ்ந்து மறைந்தாங்க. அவர்கள் கேட்ட இந்த ஒரு அமலை கூட செய்யாம இந்த ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ணமாகாது. அதனால இந்த நாளுடைய எல்லா நன்மையும் இந்த தரூதே இப்ராஹிம் ஓதுவதன் மூலமாக நீங்க பெற்றுக்கொள்ளலாம். அதனால வந்து என்ன பண்ணுங்க, இந்த சலவாத்தை குறைந்தது ஒரு ஏழு முறையிலிருந்து எவ்வளோ முடியுமோ அதிகமாக ஓதுங்க. இப்போ நம்ம கேட்ட கையோட இந்த நாளில் வந்து நேரமே இல்லை, கையோட என்ன பண்ணலாம், ஒரு ஏழு முறையாவது தரூதே இப்ராஹிமை ஓதிட்டு போகலாம். இதில் இருக்கக்கூடிய அர்த்தமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபி அவர்களுக்கும் நபி அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் கொடுத்ததை போல சாந்தியும் ரஹமத்தும் பரக்கத்தும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்குறோம். அப்போ கம்பேர் பண்ணி நம்ம கேட்கறதா இந்த சலவாத்துடைய அர்த்தம். அதனாலதான் இது ரொம்ப தலை சிறந்த சலவாத்தா இருக்கு. இப்போ நம்ம தரூதே இப்ராஹிம் ஓதலாம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹ் பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதுன் மஜீத். யா அல்லாஹ், எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும் எப்படி இப்ராஹிம் எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரிந்தாயோ, பரக்கத்தை பொழிந்தாயோ, அதே போல இவர்களுக்கும் பொழிவாயாக ரஹ்மானே. இன்னும் அவர்களுடைய பரிந்துரையை எங்களுக்கு உரித்தாக்கி வைப்பாயாக. எங்களுடைய இந்த வருடத்தை எங்களுடைய இந்த புது வருடத்தை பரக்கத் நிறைந்ததாகவும் நிம்மதி மிக்கதாகவும் சந்தோஷமானதாகவும் ஆக்கி வைப்பாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்ம போடுற அமல்களை பாருங்கள். இனி மொஹரம் மாசத்துல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம டெய்லி போடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
இங்க ஒருத்தர் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கால் நீட்ட முடியல. நீங்க என்ன பண்ணணும், நீங்க அப்படி ஆஹா அப்படி இல்லை, கால் வச்சுங்க இப்படி வச்சுங்க. இங்க ஒருத்தர் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுங்க, இங்க உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கால்.